என் ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் இடத்தில் வருவார்கள். என் ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்கிறவர். ஜெபிக்கிற ஒவ்வொரு மனுஷர்களும் குள் இருக்க வேண்டிய பெரிய மனநிலை என்னவென்றால், என் ஜெபத்தை தேவன் கேட்கிறார். தேவ சமூகத்தை ஜெபிக்க போகும்போதே இருதயத்தில் ஒரு விருப்பத்தோட போகணும், என் ஜெபத்தை அவர் கேட்கிறார். தேவ சமூகத்தில் முழங்கால் படிக்கிட்டு வாய் அசைக்கிறதுக்கு பேரெல்லாம் ஜெபம் அல்ல. மனநிலை, சரீரம், என்னுடைய விருப்பங்கள் எல்லாம் சமூகத்தை அனுபவிக்கணும், தேவனோடு கூட பேசணும். வேண்டாத விருப்பங்களை எடுத்துட்டு தேவனை மட்டும் பற்றிய சிந்தையோடு கூட ஒரு மனுஷன் முழங்கால் படிட்டு ஜெபிக்கிறான்னா அந்த ஜெபத்துக்கு பின்னாடி ஒரு பெரிய அசைவு இருக்குது. ஏன்னா அவனுக்கு வேற சிந்தை இல்லை, ஒன்றே ஒன்று, தேவன் கூட பேசணும், அவ்வளோதான். ஜெபம் ஜெபம் என்பது தேவனோடு கூட பேசுவது. உறவு இல்லாமல் தேவனோடு கூட வாழ முடியாதுங்க. உறவு இல்லாமல் இந்த ஆவிக்குரிய மண்டலங்களை ஜீவிக்க முடியாது. எந்த அளவுக்கு தேவனோடு கூட உறவு அதிகமாகுதோ, எந்த அளவுக்கு தேவனோடு கூட இருக்கிற நெருக்கம் அதிகமாகுதோ, அந்த அளவுக்கு அந்த மனுஷன் உலகத்தை வெறுப்பான். ஒரு தகப்பனோடு கூட ஒரு பிள்ளை பேசாமல் இருந்துட முடியுமா? முடியாது. ஏன்னா அந்த உறவு அந்த பிள்ளை ஒவ்வொரு நாளும் தேடும், தகப்பனை தேடுவார். கொஞ்ச நாள் பேசாமல் இருந்துட்டாவே மனசு வலிச்சிடாது. இன்னைக்கு ஆண்டவர் சமூகத்தில் சபைக்கு போய் தேவ சமூகத்தில் இருக்கிற நம்முடைய இருதயத்தில் தேவனோடு கூட ஜெபம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருப்போம்னா, நான் தேவனுடைய உறவை அதிகமாய் விரும்பலை. அவர் என்னோடு கூட பேச விரும்புகிறார், நான் அவர் கூட பேச விரும்பலை. அவர் என்னோடு கூட உறவை ஏற்படுத்தி கொள்ள விரும்புகிறார், ஆனால் நான் அவரோடு கூட உறவாட விரும்பலை. இன்னைக்கு ஆண்டோட எதிர்பார்ப்பை எல்லாம் உன்னோடு பேச நான் ஆசைப்படுறேன், என்னோட பேச நீ வர்றியா? தேவ சமூகத்தில் ஜெபிக்கிற அநேகரை இன்றும் தேவன் தேடிக்கொண்டிருக்கிறார். தேவனுடைய பெரிய நம்பிக்கையை ஜெபிக்கிறவன் மேலதான். இந்த உலகம் ஜெயிக்கிறவனை நம்புகிறது, இந்த உலகம் சாதிக்கிறவனை நம்புது, இந்த உலகம் ஞானவான்களை நம்புது. ஆனால் ஆண்டோடைய ஒரே ஒரு நம்பிக்கை, நீ ஜெபிச்சா நான் உன்னை நம்புறேன். நீ தோல்வியற்றவனா இருக்கலாம், நீ ஒன்றும் இல்லாதவனா இருக்கலாம், பெரிய பெரிய ஐஸ்வர்யமோ பெரிய பெரிய நம் நன்மைக்கு எதுவான எந்த ஒரு காரியமும் வாழ்க்கையில் இல்லாமல் இருக்கலாம். நீ என்ன நம்புனீன்னா நான் உன்னை நம்புறேன். இன்னைக்கு ஆண்டோடைய விருப்பம் எல்லாமே ஒன்று தாங்க. அவரோடு கூட உறவாடுகிற ஒரு சிலரை தேவன் அவருக்காய் தெரிந்து கொண்டு இந்த கடைசி நாட்களில் அவர்களை கொண்டு தேவன் செயலாற்ற விரும்புகிறார். அந்த மனுஷ ஜெபிக்கிற மனுஷனுக்குள்ள இருந்து தேவனுடைய கிரியைகள் வெளிப்படும். ஜெபிக்கிற மனுஷனுக்குள்ள இருந்து தேவனுடைய செயல் ஆற்றல் வெளிப்படும். இன்னைக்கு தேவனுடைய விருப்பத்தை புரிஞ்சுக்கிறோம். அதிக நேரம் ஜெபிக்கிற மனுஷனை மாறுவோம். அதிக நேரம் தேவனு கூட பேசுகிற மனுஷராய் மாறுவோம். இப்படிப்பட்ட உறவுக்குள்ள இருந்து தான் பெரிய பெரிய ஊழியங்கள் புறப்படுகிறது. இப்படிப்பட்ட உறவுக்குள்ள இருந்த பெரிய பெரிய உயிர் மீட்சிகள் புறப்படுது. இன்னைக்கு ஆண்டவருடைய காரியம் எல்லாமே ஜெபிக்கிற ஒருவன், தேவ சமூகத்தில் விழுந்து கிடக்கிற ஒருவன் நமக்கு தேவை. ஜெபிக்காம நான் தேவனோடு கூட இருக்கிறேன் எந்த ஒரு மனுஷன் சொல்ல முடியாது. அதனால வர்ற நாட்கள் அதிக நேரங்கள் அதிக காலங்கள் அவர் சமூகத்தில் செலவிடுவோம். தேவன் நம்மை அவருக்கு எடுத்து பயன்படுத்துவாராக.